அனைவருக்கும் வணக்கம். அந்த 143வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மொழி முதல்நிலையாகும் ஒலிகளில் தொல்காப்பியமும் நன்னூலும் வேறுபடும் இடங்கள். இதற்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி சி மட்டும்தான் இதற்கு வந்து ஆப்ஷனாக வந்து, அதாவது ஏபிசி இது மூணும் தான் இதுக்கு வந்து ஆப்ஷனாக அமையும். அதாவது சகரம்ங்கிறது வந்து எல்லாத்தோடையும் மொழி முதலாகும் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலார் சொல்லியிருப்பார். ஆனால் இவர் என்ன தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சகர கிளவியும் அவற்றோரற்றே ஆ ஐ ஔ என்னும் மூன்றெல்லாம் கிடையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யகரம். யகரம் வந்து ஆவோடு அல்லது யகரம் முதலாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருப்பார். அது பேர் என்ன, தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஆனால் நன்னூலார் என்ன சொல்லியிருப்பார், அ ஆ உ உ ஓ ஔ அதோடையும் யகரம் வரும்னு சொல்லியிருப்பார். அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஞகரம். ஞகரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஏ ஓ என்னும் மூவூர் ஞகாரத்துக்கு உரிய அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஆனால் நன்னூலார் என்ன சொல்லியிருப்பாருன்னா அ ஆ ஏ அப்படிங்கிற மூன்றும் வந்து இதுக்கு வரும், அதாவது மொழி முதல்ல சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மற்றபடி நகரம் மகரம்லாம் 12 உயிர்களோடு சேர்ந்து மொழி முதலாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 144 சொல்லடைவை பற்றிய ஒரு செய்தி. சொல்லடைவு பற்றிய ஒரு 2 கொஸ்டின்ஸ் இது இருந்த இதில் வந்துருச்சுங்க. தாமஸ் லேமனும் தாமஸ் மால்டனும் தான் இதற்கு வந்து சரியான ஆப்ஷன். அதாவது விடை குறிப்பு வந்து 1 ஏ மற்றும் பி. இவங்க கணிப்பொறி வழியில் 1933 ஆசியவியல் ஆய்வு நிறுவனம் சார்பாக இந்த சொல்லடைவை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வா ஐ சுப்பிரமணியம் 1962 புறநானூரை சொல்லியிருப்பார். சாவே சுப்பிரமணியம் அகநானூரை 1972 சொல்லடைவு உருவாக்கியிருப்பார். இது அதனோடு தொடர்புடைய ஒரு செய்தி தெரிஞ்சதுனால நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். அடுத்த செட் எக்ஸாமில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து தொல்படுமையியல் திறனாய்விற்கு வித்திட்டவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏபிசி இவங்க 3 பேரும். அதாவது ஜேம்ஸ் ஜார்ஜ் பிரேசர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மானிடவியலோடு கூட தொடர்புடையவர், அதாவது ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ல் குஸ்தவ் யங் இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்மன் பிராய்வோட வந்து மாணவர். இது நனவிலி மனத்தினுடைய இயல்பை பற்றி இவர் சொல்வார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். அதே மாதிரி நார்த் ரோப் ஃப்ரை இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பாயிண்ட்டோ 8 பாயிண்ட்டோ இந்த தொல்படுமையல் திறனாய்வு தொடர்பான நிறைய ஒரு கருத்துக்களை வந்து நார்த்ரோப் ஃப்ரை வந்து கரெக்ட் நிறைய சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படும் பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏபிசிடி அப்படிங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அதனால உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு நத்தத்தன் அப்படிங்கிற பெயர் வந்து வர்ற மாதிரி எனக்கு வந்து தெரியல, யாருக்காச்சும் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். அடுத்து இபி டெய்லர். இபி டெய்லரும் மானிடவியல் பேரறிஞர், மனித பண்பாட்டில் ஒருமை கண்டவர். இருட்டுக்கும் ஒளிமுக்கும் இடையே பல புராண கதைகள் எழுந்தன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து எனக்கு வந்து இதுவாக தோணலை, இது சரியாக இருக்கும்னு தோணலை. அதனால் அந்த ஆப்ஷனை எடுத்துட்டு ABD தொல் பண்பாடு என்ற நூலை வெளியிட்டவர், அந்த 3 ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிரந்த எழுத்துக்கள், தமிழில் வடமொழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்ம கிரந்த எழுத்தை சொல்கிறோம். இது சோழர் காலத்தில் புகுந்தன அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு. தன் கிரந்த எழுத்துன்னாலே உங்களுடைய அடுத்த மைண்ட் என்ன வந்துடணும், பல்லவர்கள்னு சொல்லி வந்துடணும். கிரந்தத்துக்கே பல்லவ கிரந்தம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. 6 கிரந்த எழுத்துக்கள் தமிழில் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வெழுத்து முறையை பின்பற்றி சமணர்கள் ஸ்ரீ புராணம் என்ற நூலை இயற்றினர். இதற்கு வந்து ஆப்ஷன் வந்து ACD. அடுத்து ஹைக்கூ மற்றும் அதன் கிளை வடிவங்களுக்கென்று வந்த இதழ்கள் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரந்தடி, மின்மினி, பாஷோ. இந்த பாஷோவை கூட ஹைக்கூவின் கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா சொன்னதாக நம்ம இந்த கொஸ்டின்லேயே இன்னொரு கொஸ்டின் இருக்கும். அதாவது இந்த அகரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான இதழ். இது வந்து 2009லேருந்து கொழும்புலேருந்து வருகின்ற ஒரு இதழ். அடுத்து பின் நவீனத்துவ சிந்தனையாளர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இசாப் ஹாசன், அது ஹாசன் இருக்குது. அதேமாரி லான் பிரான்சுவா லியோடார்டு, இர்வின் கோவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதுவும் எனக்கு கொஞ்சம் ஆப்ஷனில் கொஞ்சம் டவுட் இருக்குது. ஆனால் நான் ABD மூணையும் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்ம RP Akil அகாடமியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த நோட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்மளுடைய நோட்ஸ் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு இதுக்காக நாங்கள் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய நோட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம்னு சொல்லி பார்க்கும்போது அதில் நீங்கள் ஒன் வேர்டுக்கு நீங்கள் என்னென்னலாம் படிக்கலாம். இப்போ இன்னா 40னா அதை வந்து பாடியவர்கள் யார், அதில் எத்தனை இன்னா கருத்துக்கள் சொல்லியிருக்குது, அந்த மாதிரியான இது உரைகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒன் வேர்டு நோக்கில், அதாவது வனப்பு வகையில் நீங்கள் நம்ம படிக்கிற அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் வனப்பில் எந்த வகையில் வருது அப்படிங்கிற மாரியான செய்திகள் எல்லாம் இருக்கும். இது வந்து வெறும் பிரிண்டடு காப்பிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மொழி வரலாறு தொடர்பாக ஒரு 4 கட்டுரைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொழி வரலாறு, அதில் முழுக்க முழுக்க மொழி குடும்பங்கள், அது பிரிண்டடு வந்து இந்த பிரிண்டடு போட்டு கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பிறமொழி கலப்பு, கிளைமொழி வரலாறு, அப்புறம் கல்வெட்டு தமிழ், தமிழ் பிராமி கல்வெட்டுகளின் மொழி, இந்த மாரி ஒரு 4 டாப்பிக்கில் உள்ளது. இது இந்த 4 5ங்கள் மட்டும்தான் எங்கள்கிட்ட வந்து பிரிண்டடு மெட்டீரியல், டைப் பண்ண material, printed material mean type பண்ணுற மெட்டீரியல் இருக்குது. மற்றது எல்லாமே ஹேண்ட் ரிட்டன் காப்பி தான் இருக்குது. தேவைப்படுறவங்க மற்றது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காப்பிய இலக்கியம். காப்பிய இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா அறிஞர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க, காப்பியம்னா அறிஞர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஒன் வேர்டுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த மாதிரியான செய்திகள் அதில் இருக்கும். ஐம்பெரும் காப்பியங்களும் ஐசிறு காப்பியங்களும் மட்டும்தான் அதில் வந்து இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள், அதுக்கும் இதேமாரி ஒன் வேர்டுக்கு, அதாவது நம்மள அதில் வந்து ஒன் வேர்டு அட்டன் பண்ணுறதுக்கு அதற்கு தொடர்பான செய்திகள் வந்து அதில் இருக்கும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து பிரதியாக தான் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மொழியியல் நோக்கில் உயிரொலி மெய்யொலி வகைப்பாடு அப்படிங்கிற கட்டுரை, அதற்கப்புறம் தமிழில் வரி வடிவங்கள், அதாவது உவம உருபுகளை பற்றிய ஒரு ஆராய்ச்சி கட்டுரை, அது வந்து அது ஒரு கட்டுரைகள். இந்த மாதிரியான மேலும் சில கட்டுரைகள் வந்து ஒரு 4-5 கட்டுரைகள் இருக்குது. இப்போ மொத்தம் ஒரு 10 கட்டுரைகள்கிட்ட வருது. நான் வந்து வெறும் கட்டுரைகள் ஒவ்வொரு கட்டுரைகளுக்கும் அதன் அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் விலை நிர்ணயிச்சிருக்கிறேன். அதனுடைய விலை, அதனுடைய விவரங்கள் எல்லாத்தையும் நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தேவைப்படுறவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. இல்லைங்க மேடம் எனக்கு இந்த மெட்டீரியல் வேணாம், கட்டுரை மட்டும் வேணும்னா நீங்கள் கட்டுரை மட்டும் வேணுங்க. அதனால தான் நான் எல்லாத்துக்குமே தனித்தனியாக நான் வந்து அவங்களுக்கு வந்து தனித்தனியாகவே விலை வந்து நிர்ணயிச்சிருக்கேன். ஏன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரையிலையும் இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் தனித்தனியாக இது பண்ணியிருக்கிறேன். அதேமாரி தயவுசெய்து யாருக்கும் வந்து என்ன பண்ணாதீங்க, நீங்கள் வந்து இந்த மெட்டீரியலை வந்து என்ன பண்ணாதீங்க, கொஞ்சம் வந்து தவறான முறையில் எதுவும் கொடுத்துறாதீங்க. அது வந்து எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து உட்காந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து ஒவ்வொரு இது மாதிரி தனித்தனியாக வந்து எல்லாத்தையும் நான் ஒரு இதை பார்த்து எடுக்கலை. நான் எல்லாத்தையும் வந்து உட்காந்து பல புத்தகங்களை ஒப்பிட்டு நோக்கி தான் நான் இந்த மெட்டீரியலை வந்து தயாரிச்சிருக்கேன். இது வந்து எங்களுடைய உண்மையான உழைப்பு. இதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து முறையில்லாமலோ வேறு ஏதாவது நீங்கள் வந்து இதை தயவு செய்து ஷேர் பண்ணாதீங்க. வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி படிச்சுக்கோங்க. நான் ஒன்றும் வேண்டானே சொல்லலை. நான் அதனால தான் மெட்டீரியல் கூட நான் தரலைன்னு சொன்னேன். ஆனால் நிறைய மாணவர்கள் வந்து எனக்கு கட்டுரைகள் வேணும் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த மெட்டீரியல் தர்றதுக்கு உடன்பட்டு நான் வந்து, ஏன்னா அவங்களால வந்து எங்களால் படிக்க முடியல மேடம், கையில் குழந்தை இருக்குது, வேலைக்கு போகிறோம், எங்களால் கட்டுரையை வந்து கிளாஸில் தொடர்ந்து அட்டன் பண்ணி எங்களால் படிக்க முடியலை அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த இதை இது பண்ணியிருக்கிறேன். என்னுடைய வகுப்பு, என்னுடைய கொஸ்டின் இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற இந்த மெட்டீரியல்லேருந்தும் நான் நிகண்டுகளுக்குலேருந்து வச்ச டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்லேருந்தும் கிட்டத்தட்ட இதில் 30-40 கொஸ்டின் நீங்கள் வந்து இதில் அடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து கொஸ்டின் வந்து அமைச்சிருக்கிறேன். அதேமாதிரி நம்மளுடைய இதில் வந்து இனி வரும் காலங்களில் கிட்டத்தட்ட ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டுருவேன். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சுங்கிறது அதுக்காண்டி தான் நான் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி என்கிட்ட டெஸ்ட் பேட்ச் கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, செட் எக்ஸாம் நான் ஆக்சுவலாக செட் எக்ஸாமை எய்ம் பண்ணேன். ஏன்னா அதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் வந்து நான் காலேஜ் டிஆர்பிக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணேன். ஸோ அது வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் தள்ளி போகுது. அதையும் தாண்டி நமக்கு நெட்டுக்கான கொஸ்டின் இப்போ கிடச்சிது. இதனுடைய பேட்டர்ன் இப்போ என்னன்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல கிளியர் கட்டாக தெரிஞ்சிருச்சு. இதன் அடிப்படையில் தான் என்னுடைய வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கும். அதாவது டெஸ்ட் பேட்சுக்கான கொஸ்டின் பேப்பர் இருக்கும். மற்ற சாதாரண கொஸ்டின் மாரி என்னுடைய கொஸ்டின் வந்து இருக்காதுங்க. அதனால் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ரெகுலராக எல்லாருக்கும் வந்து டெஸ்ட் பேட்சுக்குன்னு இருக்கும். டெஸ்ட் பேட்ச் மட்டும் போதுங்கிறவங்க டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கட்டுரை வேணுங்கிறவங்க முதல்ல வாட்ஸ்அப் குரூப்பில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டு, அதனுடைய கட்டுரைகள் நேமு, அது எல்லாத்தையும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போய் வேணுங்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற பயன்பெறுங்க. எல்லோரும் கொஞ்சம் கடினமாக உழைங்க. இனிமேல் ஆர்ட்ஸ் டிஆர்பிலாம் எப்போ போடுறாங்க என்ன போடுறாங்கன்னு தெரியலை. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கடுமையாக உழைச்சி நம்ம எல்லோரும் வெற்றி பெற நம்ம முயற்சி பண்ணுவோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.